அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் my dear friend. இன்றைக்கு நான் வந்து Turkey வந்து கொண்டு நேட்டோ நாடுகளில் வந்து கொண்டு ஒரு முக்கியமான நாலு நாடுகளோட வந்து கொண்டு செய்து கொள்ளப்பட்ட வந்த ஒரு ஒப்பந்தத்தை பற்றின வந்து கொண்டு ஒரு முக்கியமான நியூஸை தான் இது நான் சொல்ல போகிறேன். சில பேர் இதுக்கு முன்னால் இதை வந்து கேட்டும் இருப்பீங்க, கேட்காதவங்க வந்து இந்த வீடியோ வந்து கட்டாயமாக வந்து பாருங்க. Turkey ஏர்ஃபோர்ஸுக்கு பலம் சேர்க்கும் வந்து விதமாக அந்த நாட்டு அரசாங்கம் ஒரு முக்கியமான வந்து கொண்டு ஒரு ஒப்பந்தத்தை தான் வந்து இந்த ஒப்பந்தம் வந்து செஞ்சிருக்கிறது. யூரோ வந்து ஃபைட்டர் வந்து டைஃபூன் அதிநவீன வந்து போர் விமானத்தை துருக்கிக்கு வந்து கொள்வனவு செய்கிற வந்து ஒப்பந்தம் தான் அது. 5.6 வந்து பில்லியன் டாலர் வந்து செய்யப்பட்ட வந்து இந்த ஒப்பந்தம் துருக்கியினுடைய விமான படைக்கு வந்து கொண்டு இது பலம் மிக்க வந்து கொண்டு ஒரு ஒப்பந்தமாகவும் வந்து கருதப்படுகிறது. 40 போர் விமானத்தை வந்து கொண்டு வாங்குற ஒப்பந்தம் F-35, F-16 போன்ற வந்து கொண்டு போர் விமானங்களுக்கு ஒப்பான விமானமாக கருதப்படுகிற வந்து இந்த Euro Fighter வந்து Typhoon சொல்ற வந்து இந்த அதிநவீன போர் விமானம், இந்த விமானத்தை உரிமை வந்து கொண்டு யாருக்கு இருக்குன்னு சொல்லி வந்து கேட்டா நேட்டோல வந்து கொண்டு அங்கத்துவம் வந்து வைக்கிற மிக முக்கியமான நாடுகளான வந்து கொண்டு ஜெர்மன், பிரிட்டன், இத்தாலி வந்து ஸ்பெயின், இந்த நாலு நாடுகள்கிட்ட வந்து கூட்டு தயாரிப்பு தான் இந்த Euro Fighter Typhoon சொல்ற இந்த விமானம். ஐந்தாம் தலைமுறை போர் விமானமான வந்து இது துருக்கியோட வந்து கொண்டு இந்த நாலு நாடுகளும் சேர்ந்து ஜூலை, அதாவது போன மாதம் 23ஆம் தேதி 2025 இந்த ஒப்பந்தம் வந்து கொண்டு கைச்சாத்திட வந்து பட்ட இந்த கைச்சாத்திடப்பட்டதோட வந்து கொண்டு 2026 இந்த வந்து கொண்டு 40 வந்து கொண்டு Euro Fighter ஏர்கிராப்டுகளும் துருக்கிக்கு டெலிவரி பண்றதுக்கும் வந்து இருக்கிற ஸ்டார்டிங்ல இந்த Euro Fighter Typhoon சொல்ற வந்து இந்த ஏர்கிராப்டை Turkey ஒப்பந்தம் வந்து செய்யறதுக்கு வந்து கொண்டு முன்னாடியே துருக்கியில வந்து எதிரி நாடுகள் சைப்ரஸ், கிரீஸ் மற்றும் இஸ்ரேல் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தேன். இஸ்ரேல் எதிர்ப்பு தெரிவிச்சாலும் வந்து இதுல வந்து வேலை இல்லை, சைப்ரஸ் எதிர்ப்பு தெரிவிச்சாலும் வேலை இல்லை. ஏண்டா கிரீஸும் வந்து கொண்டு அந்த 31 நேட்டோ நாடுகள்ல வந்து அங்கத்துவம் வகிச்சாலும் துருக்கி விட வந்து கொண்டு இராணுவ வந்து கொண்டு படைபலம் தான் வந்து கொண்டு நேட்டோ நாடுகள்ல வந்து கொண்டு ரெண்டாவது வந்து பலமிக்க சக்தியா அமெரிக்காவுக்கு பிறகு வந்து கருதப்படுகிறது. அப்ப இந்த Euro Fighter ஏர்கிராப்டை வந்து செய்யற வந்து கொண்டு இந்த நாலு நாடுகளும் இதுக்கு உரிமையான வந்து இந்த நாலு நாடுகளும் இதே நேட்டோல வந்து அங்கத்துவம் வகிச்சியதால துருக்கிக்கு வந்து கொண்டு இந்த விமானத்துல வந்து கொண்டு கொடுக்கறதுக்கு இவங்களுக்கு மறுப்பு தெரிவிச்சிருந்தேன்னு சொன்னாக்கா நேட்டோல இருந்து Turkey வெளிநடப்பு செஞ்சு அதுல இருந்து விலகக்கூடிய சாத்திய கூறுகள் வந்து கொண்டு அதிகமாக இருக்கிறது. Turkey அப்படி வந்து கொண்டு நேட்டோல இருந்து விலகுமான வந்து பட்சத்துல Turkey நேட்டோ நாடுகள்கிட்ட வந்து கொண்டு அநேகமான நாடுகள்கிட்ட வந்து எதிரியா கருதப்படுகிற வந்து இந்த ரஷ்யாவோட நட்புகள் வந்து கொண்டு நீடிக்கக்கூடிய வந்து அபாயகரமான ஒரு நிகழ்வு நடந்துன்னு சொன்னாக்கா வருகிற வந்து காலத்துல வந்து கொண்டு அது நேட்டோ நாடுகளுக்கு வந்து கொண்டு இந்த ரெண்டு நாடுகளும் வந்து இணையுமா இருந்தேன்னு சொன்னாக்கா அது அவ்வளோ வந்து கொண்டு நல்ல விஷயத்தை வந்து கொடுக்குற வந்து விஷயமா வந்து கொண்டு இருக்காது. அநேகமான வந்து கொண்டு பேருக்கு வந்து தெரியும் ரஷ்யாவுக்கும் வந்து கொண்டு நேட்டோ நாடுகளுக்கும் வந்து உள்ள வந்து பிரச்சனை எப்படியாப்பட்ட வந்து பிரச்சனைன்னு சொல்லி. அப்ப இது மட்டும் இல்லாம இந்த வந்து கொண்டு நாலு நாடுகளும் கைச்சாத்திடப்பட்டு இந்த துருக்கிக்கு வந்து கொண்டு வருகிற வந்து கொண்டு 2026ஆம் ஆண்டு இந்த துருக்கிட விமானப்படையில இந்த மூணாம் ஐந்தாம் தலைமுறை போர் விமானமான Euro Fighter வந்து கொண்டு ஏர்கிராஃப்டும் இணைய வந்து போறது. இது துருக்கியினுடைய வந்து கொண்டு ஆகாய படைக்கு, அதாவது வான் படைக்கு வந்து கொண்டு ஒரு பெரிய ஒரு வந்து கொண்டு மைல்கல்லாகவும் வந்து கொண்டு அமைகிறது. இது மட்டும் இல்லாம துருக்கியினுடைய வந்து கொண்டு ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் TF Khan என்று சொல்ற அது துருக்கியிலே வந்து கொண்டு உள்நாட்டு தயாரிப்பாகவும் வந்து வந்து இருக்கிறது. இது முஸ்லீம் நாடுகளிலே முதலாவதாக வந்து செய்யப்பட்ட ஐந்தாம் தலைமுறை வந்து கொண்டு போர் விமானமாகவும் வந்து இது கருதப்படுகிறது. இது மட்டுமல்லாம Turkey வந்து கொண்டு இதற்கு முன்னாலே வந்து கொண்டு பல ஆயுதங்களை வந்து கொண்டு தயாரிச்ச வந்து கொண்டு உலகத்துல வந்து கொண்டு ஆயுத கொள்வனவு செய்த வந்து நாடுகள் மட்டுமில்லாம ஆயுத உற்பத்தி வந்து செய்கிற நாடுகளோட பட்டியலில் Turkey முதன்மை வந்து கொண்டு 10 நாடுகள்ல வந்து ஒரு நாடாகவும் Turkey பேரக்டர் வந்து கொண்டு TB2 வந்து செல்ற வந்து கொண்டு அந்த ட்ரோனையும் வந்து கொண்டு துருக்கியை வந்து கொண்டு உற்பத்தி செய்கிற வந்து நாடாகவும் வந்து இருக்கிற இந்த நேரத்துல டைஃபான் வந்து பிளாக் 4 என்று சொல்ற வந்து கொண்டு அதிநவீன வந்து கொண்டு மிசைலையும் வந்து கொண்டு அதாவது ஏவுகணையும் வந்து கொண்டு சமீபத்துல தான் வந்து கொண்டு Turkey வந்து தயாரிச்சிருந்தது. அப்ப இதை பத்தினையும் வந்து கொண்டு ஒரு தனி வீடியோ ஒன்றும் வந்து கொண்டு நான் ஏண்ட வந்து கொண்டு இதுக்கு முன்னே வந்து கொண்டு ஒரு வீடியோலையும் வந்து கொண்டு நான் போட்டிருக்கிறேன். விருப்பம் உள்ளவங்க அதை பத்தியும் வந்து போய்த்து பார்க்கலாம். துருக்கியிடம் விட துருக்கியினுடைய ஆயுத வந்து கொண்டு படத்துகளை பத்தின வந்து வீடியோக்கள் இதுக்கு முன்னால வந்து இந்த வீடியோக்கள் இருக்கிற விருப்பம் உள்ளவங்க வந்து அந்த வந்து கொண்டு வீடியோக்களை எடுத்து வந்து பாக்கியத்துக்கு வந்து ஏறும். கிரீஸ், சைப்ரஸ், இஸ்ரேல் போன்ற நாடுகளுக்கு வந்து கொண்டு துருக்கியினுடைய இந்த 40 வந்து போர் விமானங்களும் கொள்வனவு செய்கிறது வந்து கொண்டு வருகிற வந்து காலத்துல இந்த நாடுகள் மீது வந்து கொண்டு Turkey வந்து தாக்குதல் நடத்தக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகக்கூடிய வந்து சாத்தியக்கூறுகளும் வந்து கொண்டு அதிகமாகவே வந்து வந்து இருக்கிறது. இந்த வந்து நியூஸை பத்தி உங்களுடைய வந்து கொண்டு கருத்து என்னன்னு சொல்றதை வந்து கொண்டு நீங்களும் உங்களோட கமெண்ட்ஸ்கள் மூலம் வந்து கொண்டு எனக்கு பதிவிடுங்க. இது மாதிரியான செய்திகளோட வந்து நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம்.